Welcome to Kannapinnasamayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நச்சினு நாலு kitchen tips தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், சமைக்கிறது நார்மலாக நம்ம தேங்காவை பஞ்சோடு வாங்கிட்டு வந்துட்டோம்னா அதை உரிக்கும் பொழுது அது எங்கே பார்த்தாலும் தெரிச்சு உரிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் பஞ்சு தேங்காவை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் உரிங்க, எங்கேயுமே சதறியும் போகாது. தேங்காயுமே நம்ம ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். நீங்கள் வேணால் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, என்னதான் நம்ம புது குக்கர்ஸை பத்திரமா பார்த்து நம்ம ஹேண்டில் பண்ணாலும் சம்டைம்ஸ் வந்து தண்ணி வந்து வெளியே சதறி வரும். அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த டவலை வந்து நீங்கள் சுற்றி விட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு ட்ராப் கூட வெளியில் சிந்தாது. நீங்கள் அதுக்கு மேலே வைக்கிற வளையத்தை விட இது பெஸ்ட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, நமக்கு கிச்சனில் இருக்க பெரிய விஷயமே இந்த இஞ்சியை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது தான். பூண்டு வந்து செகண்டரி, அதுக்கான டிப்பு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த டிப்புமே நான் இதுக்கு முன்னாடி கொடுத்தது தான். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கத்தியோ ஸ்பூனோ தேவையில்லை. ஒரு பத்து ரூபா ஸ்க்ரப்பர் இருந்தாலே போதும், சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். புதுசாக வாங்குகிற ஸ்க்ரப்பர் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறத இதுக்காக பயன்படுத்த வேணாம். இதை ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி வந்து நான் இப்போ காமிக்கிற மாதிரி மேலே வந்து தோலை வந்து பீல் பண்ணி எடுக்க வேண்டியதான். நீங்கள் இதை எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் பீல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கத்திலையோ ஸ்பூன்லேயோ சுரண்டுறதை விட இது ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் எல்லாமே ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து எந்த அளவு க்ளீன் ஆயிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஸ்பூன்லேயோ இல்லை கத்திலையோ வச்சு சுரண்டுறதை விட இந்த ஸ்க்ரப்பர் வச்சு யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், க்ளீனாகவும் அழகாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். டிப் நம்பர் ஃபோர், இதை நம்மளுடைய லாஸ்ட் டிப். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லிலாம் போட்டு வைக்க தனித்தனியாக பாக்ஸ் நம்ம வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். ஆனால் இருக்கிற ஒரு பாக்ஸ்லேயே அதை எப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம பார்ட்ரேஷன் மாதிரி பிரிக்கிறதுக்கு கார்ட்போர்டு அட்டை தான் எடுத்திருக்கேன். பாக்ஸோட சைஸுக்கு தகுந்த மாதிரி கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி எடுத்து அதை வந்து பார்ட்ரேஷன் மாதிரி நடுவில் வச்சுட்டு நம்ம ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த டிப்பில் உங்களுக்கு எது பிடிச்சதுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you.